தெரிந்ததும் தெரியாதுங்கிற நம்முடைய பகுதியில் நாள்தோறும் பல புதிய தகவல்களை தெரிஞ்சிட்டு இருக்கோம். அந்த வகையில் நாம் பார்க்க போகிறது thirukkurungudi சிற்பங்கள். உலகத்தில் இந்த மாதிரியான சிற்பங்களை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க. மகாபலிபுரமாக இருக்கட்டும், மிகப்பெரிய சிற்பக்கலையினுடைய இலக்கணமாக இருக்கக்கூடிய எந்த இடத்துல வேணாலும் போங்க, இந்த மாதிரி சிற்பங்களை உங்களால் பார்க்க முடியாதுங்க. அப்படி பிரமிக்க வைக்கக்கூடிய சிற்பங்கள் இருக்கக்கூடிய இடம் தான் thirukkurungudi. திருநெல்வேலியிலேருந்து நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது இந்த thirukkurungudi. அதாவது களக்காடு வள்ளியூருக்கு பக்கத்தில் இருக்குது இந்த thirukkurungudi அப்படின்னு சொல்லக்கூடிய நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இது வந்து முக்கியமான ஒரு திவ்ய தேசம் அப்படின்னு சொல்லலாம். எழுபத்தி ஒன்பதாவது திவ்ய தேசம் அப்படின்னு இது அழைக்கப்படுது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நரசிம்மருடைய சிற்பம் இருக்குங்க. கண்ணு முன்னாடி கடவுளை பார்த்தவங்களால மட்டும்தான் இப்படி ஒரு சிற்பத்தை வடிக்க முடியும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு நரசிம்மரை அப்படி நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தியிருப்பாங்க அந்த சிற்பிகள். உண்மையிலேயே அவங்கெல்லாம் தேவலோக சிற்பிகள் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கற்பனையிலலாம் வந்து இப்படி ஒரு சிற்பங்களை எல்லாம் வடிக்கவே முடியாதுங்க. அவ்வளவு ஆச்சரியமான சிற்பங்கள் அங்கே இருக்கு. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இரண்டு பெண்கள் ஒன்று இணைந்து இருப்பதை போல ஒரு சிற்பம் இருக்கும் பார்த்தீங்கன்னா. ஆனால் அதை தொலைவிலிருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ள ஒரு மூணு முயல் இருக்கிற மாதிரி இருக்கும். வெளியில பார்த்தீங்கன்னா அது ஒரு யானையினுடைய தோற்றம் மாதிரி இருக்கும். இங்கே உள்ள சிற்பங்கள்ல புடைப்பு சிற்பங்களும் இருக்கு. அவ்வளவு ஒரு தத்ரூபமான அந்த புடைப்பு சிற்பங்கள். புடைப்பு சிற்பங்கள் மாத்திரமல்ல, அதாவது உலகத்துல எல்லா இடங்கள்லையும் மானை செதுக்கி இருப்பாங்க. மான் சிலையில இருக்கும், யானையினுடைய சிலைகளை பார்த்துருக்கலாம், முயலினுடைய சிலைகளை பார்த்துருக்கலாம். ஆனால் ஒரு யானையினுடைய சிற்பத்துக்குள்ளேயே பூனையினுடைய சிற்பம், அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா பறவைகளோட சிற்பம் அப்படின்னு பல விலங்குகளை பல பறவைகளை உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள உட்பிரிவாக பிரித்து பிரித்து மிக பிரமிக்கத்தக்க வகையில சிற்பங்களை வடிவமைத்த இடம் எது அப்படின்னா இந்த thirukkurungudi அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இது வந்து எல்லா ஆழ்வார்கள் பாடி கழித்த பன்னீர் ஆழ்வார்கள்ல நான்கு ஆழ்வார்களால பாடப்பட்ட மிக பிரசித்தி பெற்ற ஒரு திருத்தலம் அப்படின்னு சொல்லலாம். நம்முடைய எம்பெருமான் உடையவர் ஸ்ரீமன் ராமானுஜர் கூட இந்த கோயிலுக்கு வந்து ஒரு சிறப்பு பெயரை வந்து அவர் வந்து கொடுத்துருக்காரு அப்படின்னா எப்பேற்பட்ட சிறப்பு இங்க இருக்கக்கூடிய பெருமாளுக்குன்னு பாருங்க. இங்க சிற்பக்கலையினுடைய உச்சம் அப்படிங்கிறதுனால இங்க பெருமாள் வந்து பார்த்தீங்கன்னா அமர்ந்த திருக்கோலம், நின்ற திருக்கோலம், கிடந்த திருக்கோலம் அப்படிங்கிற மூன்று நம்பி, அமர்ந்த நம்பி, இருந்த நம்பி, கிடந்த நம்பி, பார்க்கடல் நம்பி அப்படின்னு சொல்லி ஐந்து விதமான நம்பிகள் நம்ம வந்து இங்க வந்து நம்ம வந்து பார்க்க முடியும். அப்படி வந்து ஒரு சிறப்புமிக்க சிற்பக்கலையினுடைய உச்சம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது களக்காட்டிலேருந்து மேலே வந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் மலை பயணம், ஒரு சிறு மலை தான் அந்த மலை. அந்த மலை மேலே ஏறி போய் நீங்கள் அந்த கோயிலை தரிசனம் பண்ணணும். இவ்வளோ தூரம் சிற்பக்கலை, இது வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் பழமையான சிற்பக்கலை.
இது ஏன் இன்னும் சிதலமடையாமல் இன்னும் அப்படியே இருக்குன்னா, இந்த சிற்பங்கள் எல்லாமே எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயிலுடைய கோபுரத்தில் இருக்கு முக்கியமாக. அதனால இது உயரத்தில் இருக்கிறதுனாலையும் அதை யாரும் தொட முடியாத இடத்துல இருக்கிறதுனாலையும் அந்த பழமை மாறாமல் இன்னும் அந்த சிற்பங்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கு. அந்த கோயிலில் உள்ள சிற்பங்கள் மட்டும் இல்லைங்க, உள்ளுக்குள்ளேயும் நிறைய சிற்பங்கள் இருக்கு. ஆனால் அதெல்லாம் நம்ம புகைப்படம் எடுப்பதற்கு உள்ள அனுமதி கிடையாது. அப்படிங்கிறதுனால சிற்பம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கோயில் மேலே இருக்கக்கூடிய பிரகாரத்து மேலே இருக்கக்கூடிய அந்த கோபுரத்தில் இருக்கக்கூடிய சிற்பங்களையே நீங்கள் எடுத்து பார்க்கலாம். அவ்வளவு தத்துரூபமான சிற்பங்கள், ஒரு நிறைமாத கர்ப்பிணியினுடைய சிற்பங்கள், சாதாரண மனிதர்களுடைய உருவங்களை கூட அங்கே சிற்பமாக ஒதுக்கியிருக்காங்க. இது என்ன பெரிய பெருமை, ஆச்சரியம், ஒரு பெரிய பரந்த மனசு, பெருந்தன்மைனா இது பெருமாள் கோயில் தான். இருந்தாலும் சிவனுடைய திருவிளையாடல்கள், சிவபெருமானை பற்றிய சிற்பங்கள் எல்லாமே இந்த கோயிலில் நம்ம பார்க்க முடியுதுன்னா எந்த அளவுக்கு மத ஒற்றுமைக்கு, மத நல்லிணக்கத்திற்கு அந்த காலத்தில் இருந்த சைவ வைணவ பேதங்கள் இல்லாமல் இருந்திருக்கிறது அப்படிங்கிறதுக்கு அந்த நெல்லை மண்ணில் இருக்கக்கூடிய அந்த களக்காட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய thirukkurungudi இங்கே இருக்கக்கூடிய சிற்பங்கள் மிகப்பெரிய ஒரு உதாரணம் அப்படின்னு சொல்லலாம். அதுலேயும் அந்த நரசிம்மர் சிற்பம் மாதிரி மகாபாரதங்கள், ராமாயணம் அப்படின்னு பல்வேறு விதமான கதாபாத்திரங்கள் எல்லாவற்றையுமே அங்கே வந்து அவங்க சிற்பமாக வடித்திருக்கிறார்கள். அதிலும் இப்போ ஒவ்வொரு சிற்பமும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆள் உயரத்துக்கு ஜெய்ஜாண்டிக்கு அவ்வளோ மலையளவுன்னு சொல்கிற அளவுக்கு ரொம்ப பெரிய பெரிய சிற்பங்களாக இருக்கும் எல்லாமே. சின்ன சிற்பங்களே நீங்கள் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு உள்ளே இருக்கக்கூடிய அதனுடைய கோயிலுக்கு உள்ளே இருக்கக்கூடிய சிற்பங்கள்லாம் அவ்வளோ பெரிய சிற்பங்கள். பெருமாளே அவ்வளோ பெருசாக இருப்பார். அப்பேற்பட்ட சிற்பக்கலையினுடைய உச்சம் ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு பழமையான சிற்பங்கள் இருக்கக்கூடிய இடம்தான் thirukkurungudi. வாழ்க்கையில் எல்லாரும் ஒரு முறையாவது போய் அந்த சிற்பங்களை வந்து தரிசனம் செய்ய வேண்டும். அப்பேற்பட்ட உயர்வும் சிறப்பும் உடையது thirukkurungudi. மீண்டும் பல புதிய தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.